வணக்கம், டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி. இன்னைக்கு நிறைய பேர் வயிறு உப்பிஷம், ஜீரணம் சரியா ஆகல, மேலேயே நிறைய ஏப்பமா வருது, இந்த மாதிரி கொஞ்சம் தான் சாப்பிட்றேன் எனக்கு வயிறு ஃபுல்ஃபில் ஆயிருது, இந்த மாதிரி கண்டிஷன்ல நிறைய பேர் இருக்கீங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னோன்னா, வயிற்று பகுதியில ஏதோ புண்களோ இல்ல சீல் கட்டிகளோ ஏற்பட்டு அந்த கட்டிகள் உடைஞ்சு அந்த பஸ்ஸானது ஆஹ் நிறைய அளவுக்கு மீறி அந்த குடல் பகுதிகளில் தேங்கும் போது அதிகப்படியான கேஸை உற்பத்தி பண்ணுது, பிளஸ் அதிகப்படியான அமிலத்தன்மையை உற்பத்தி பண்ணுது. அப்போ அதிகப்படியான கேஸும் அதிகப்படியான அமிலத்தன்மையும் அந்த குடல் பகுதியை புண்ணாக்குவதோடு மட்டுமல்லாது அந்த ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தி ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்துது. அவங்களுக்கெல்லாம் வயிறு உப்பிஷமா இருக்கும். வயிறு பகுதியில் சிலருக்கு பாத்தீங்கன்னா வலி இருக்கும், அளவுக்கு அதிகமா ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி காரணத்தினால இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை ஆரம்ப புள்ளி அப்படின்னா நமக்கு வயிற்று பகுதிகளில் ஏதோ ஒரு இடத்துல புண்கள் ஏற்பட்டு அந்த புண்ணானது குடல் பகுதியில ஏற்பட்டிருக்கலாம், அல்லது லிவர் கல்லீரல் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது கணைய பகுதிகளில் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பித்தப்பைகளில் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா மண்ணீரல் பகுதிகளில் கூட சில இன்ஃபிளமேஷன் ஏற்பட்டு இந்த மாதிரி புண்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எதுவாக இருந்தாலும் மண்ணீரல்ல பிரச்சனையா இருந்தா இடது பக்கத்துல வலிக்கும், கல்லீரல் இந்த பகுதியில பிரச்சனை இருந்தா வலது பக்கத்துல வலிக்கும். ஆக இரண்டு பேருக்குமே இந்த வயிறு உப்பிஷம், ஜீரண கோளாறு, அளவுக்கு அதிகமா அல்சர் பிரச்சனை, ஆஹ் ஏப்பமா வருது, இது எல்லாமே இவங்களுக்கு வரும். அப்போ இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, முறையா லிவரையோ கல்லீரலையோ கால் பிளாடரையோ உள்ள புண்களை ஆற்றுவதற்கு மருத்துவ முறைகள், அந்த அலர்ச்சியை அதாவது சீல்கட்டிகளை அகற்றுவதற்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன பத்த தேங்காய் துண்டை சாறு எடுத்து வச்சுக்கிடணும். அந்த தேங்காவோட ஒரு ஆஹ் ஏலக்காயை போட்டு சாறு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சாரோட உண்மையான சந்தனத்தூள் நல்லா வாங்கி சந்தன கட்டையை வாங்கி ஒரு கொஞ்சம் உரசு உரசிக்கோங்க. அந்த தூள், அந்த இழைத்து வைத்த அரைத்து வைத்த தூளை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இந்த சந்தன ஆஹ் சந்தன அரைவையை பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய் பால், அதனுடன் கலந்து ஒரு நாற்பது நாளைக்கு நம்ம குடிச்சுக்கிட்டே வரும்போது அங்க வயிற்று புண்ணை ஆற்றி அந்த அமிலத்தன்மையை, இதுல உள்ள தேங்காய் பால்ல உள்ள பிஹெச் வேல்யூ அந்த அமிலத்தை குறைவடை செய்து அமிலத்தை சீர் செய்து புண்களை ஆற்றுவதோடு மட்டுமல்லாமல் அந்த சீல்கட்டிகளையும் ஆற்றுது. இந்த மாதிரி புண்கள் ஏற்பட்டவர்கள், வாயு தொல்லை ஏற்பட்டவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்து நம்ம இந்த கல்லீரல் பிரச்சனை, ஜீரண பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனையை முழுமையா சரி பண்ணலாம்.